மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு முழங்க செய்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மரணமே வந்தாலும் விசுவாசத்தை விடோம். கிறிஸ்தவர்கள் உயர்ந்த பதவிகளை பெற்று மிகுந்த மகிழ்ச்சியுடன் தங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்த காலம் ஒன்று. ஏனெனில் இதுவரை துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த அவர்களுக்கு கான்ஸ்டன்டைன் அரசனின் மனமாற்றத்தால் புதிய விடிவு பிறந்தது, புதிய நன்மை கிடைத்தது. கிபி முன்னூற்றி பதிமூன்றில் கான்ஸ்டன்டைன் அரசன் கிறிஸ்தவ மதத்தை அரசாங்க மதம் என ஆணை பிறப்பித்தார். இதனால் மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியை அடைந்தார்கள். அநேகர் கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசத்தை வெளிப்படையாக அறிக்கையிட்டார்கள். ஆனால் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாதது போல் நிலைமை தலைகீழானது. கான்ஸ்டன்டைன் அரசன் மரித்தபோது அவனின் மூன்று புதல்வர்களும் நாட்டை பங்கிட்டனர். விக்கிரக ஆராதனை தலை தூக்க ஆரம்பித்தது. மக்கள் கிறிஸ்தவ விசுவாசத்தை விட்டு ரோம தேவதைகளுக்கு தூபம் காட்ட கட்டாயப்படுத்தப்பட்டனர். ஒரு நாள் காலை வேளை பிபியானா தன் பெற்றோர் முகம் துக்கமாயிருப்பதைக் கண்டு வேதனை அடைந்தாள். காரணம் என்ன என்று விசாரித்த போது கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசத்தாலும் பற்றுதலாலும் தன் தகப்பனார் நாடு கடத்தப்பட போகிறார் என்று அறிந்தாள். இப்படி அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது திடீரென போர் வீரர்கள் அவள் வீட்டை சூழ்ந்து கொண்டனர். அவர்கள் இவளின் தந்தையை பிடித்து நாடு கடத்தினர். தாய் கொடூரமாக கொல்லப்பட்டார். சிறுமியான விவியானாவும் அவள் தங்கை டிமிட்ரியாவும் இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள தங்கள் விசுவாசத்தை கைவிடும்படி கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். ஆனால் ஆண்டவரின் அன்பால் இறுக கட்டப்பட்ட இச்சகோதரிகள் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் எந்த பாடுகளையும் ஏற்றுக்கொள்ள தயாராயினர். இருவரும் சவுக்கால் அடிக்கப்பட்டனர். மீண்டும் தருணம் கொடுக்கப்பட்ட போதும் இயேசுவின் மேல் உள்ள பற்றை விடமாட்டேன் என்று உறுதியாக நின்றதால் ரோம போர் வீரன் மிகுந்த வீரியம் கொண்டு அவள் உடலில் இருந்த அனைத்து இரத்தமும் வெளியேறு மட்டும் சவுக்கால் அடித்தான். வீர மங்கையாகிய பிபியானா கிறிஸ்துவின் மார்பில் சாய்ந்தாள். அன்பரே, நம் விசுவாசத்தை உலகத்தின் பாடுகள் அசைய செய்கிறதோ?
எங்கள் இரட்சகரை மறுதலிப்பதை விட நாங்கள் மரிப்போம். நீ என்ன வேண்டுமானாலும் செய், நாங்கள் அந்த மோட்ச வீட்டை அடைவோம் என்று பிபியானா தன் கடைசி வார்த்தைகளை சொல்லி முடித்தாள். ஆண்டவரே, நீர் தரும் இன்ப வாழ்வை பெற்றுக்கொள்ள துன்ப வாழ்வை சகிக்க பலன் தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.